பழம்பெரும் நடிகரான காக்கா ராதாகிருஷ்ணன் அவர்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களோட பால்ய நண்பன்றது பலருக்கும் தெரியாதுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நாடகத்தில் நடிச்சும் இருக்காங்க. அதுக்கப்புறம் சினிமாவுக்கு வந்திருக்காங்க. கணேசன் பேருக்கு முன்னால் சிவாஜி வந்த கதை எல்லாருக்குமே தெரியுங்க. ஆனால் ராதாகிருஷ்ணன் பேருக்கு முன்னாடி காக்கா வந்தது எப்படின்னு தெரியுமா? மங்கையர்கரசி படத்தில் ராதாகிருஷ்ணன் அவர்கள் நடிக்கும்போது அந்த படத்தில் அவங்களோட அம்மா மன்னரை கைக்குள்ளே போட வேணும் என்பதற்காக அவரை காக்கா புடிடா காக்கா புடிடான்னு வற்புறுத்தி இருக்காங்க. இதை தப்பா புரிஞ்சுக்கிற ராதாகிருஷ்ணன் அவர்கள் பல நாள் அலைஞ்சு திரிஞ்சு நிஜமாவே ஒரு காக்காவை பிடிச்சிட்டு வந்து தன்னோட அம்மா கையில கொடுப்பாரு. அப்போ அவங்க அம்மா சொல்லுவாங்க, போடா மடப்பயலே, மகாராஜாவை காக்கா புடிடானா நீரு காக்காவை பிடிச்சிட்டு வந்திருக்கியேன்னு திட்டுவாங்க. இந்த காமெடி காட்சி அப்ப ரொம்பவே பிரபலமாயிருக்குங்க. இந்த காட்சியை பார்த்த கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் ராதாகிருஷ்ணன் அவர்களை காக்கா ராதாகிருஷ்ணன் கூப்பிட ஆரம்பிச்சிருக்காரு. பின்னர் அதுவே பேராபம் ஆகியிருக்குங்க.